மோடி அவர்கள் வந்து தமிழக மக்கள் மேல வந்து ரொம்ப அன்பு வச்சிருக்கதா சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த அன்பு வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு மக்கள் எல்லாம் சென்னையில் ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்போ காட்டியிருக்கணும் அந்த அன்பை. அன்னைக்கு காட்டாத அந்த அன்பை வந்து இன்றைக்கி ஓட்டு கேட்கும்போது மட்டும் நாங்கள் உங்கள் மேலே அக்கறை வச்சுருக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லி திருக்குறள் சொல்கிறேங்கிற பேரில் நாலஞ்சு திருக்குறளை வாயில் வர்றதை சொல்லிவிட்டு அவர் வந்து நாங்கள் உங்கள் மேலே அன்பு வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் இதை ஏமாறுறதுக்கு வந்து தமிழக மக்கள் வந்து ஒன்றும் முட்டாள் கிடையாதுங்க. அந்த நம்ம கேட்கக்கூடிய நிதியை கூட அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. அதே குஜராத்தில் ஒரு சின்ன மழை இதே மாதிரி தான் வெள்ளம் வரும் பொழுது அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அந்த ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடிங்கிற அந்த அமௌண்ட்டை வந்து டக்குன்னு எடுத்து வேகமாக கொடுத்துட்டாங்க. ஆனால் இங்கே நிறைய ஆதாரங்களை காட்டியும் நமக்கு அந்த நிதியை சரியாக கொடுக்கல.
ஏன் கொடுக்கலன்னு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதுக்கான காரணங்கள் இங்கே பாஜக மலராது, அதனால் அவங்க கொடுக்கல. இந்த திட்டம் வந்துச்சு மக்கள் பயன்பெற்றாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். அந்த மாதிரி எதுவுமே இல்லை. பாஜக இருக்கிறது ஒன்று தான், அது இல்லாதது ஒன்று தான். இது நம்ம மக்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது பாஜக ஆள்றதுனால.
நான் வந்து தமிழக மக்கள் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கேன் அப்படின்றாரு.
சிரிக்க தான் செய்யணும். தமிழக அதாவது ஒருத்தனுக்கு ஒரு விபத்து ஏற்படும் போது அந்த விபத்துக்கு முதலுதவி செய்ய வர்றவங்களும் அந்த விபத்து அடிபட்டவனை போய் ஆறுதல் கேட்குறவனும் தான் அன்பாக இருக்கிறவனாக இருக்க முடியும். அவ்வளோ அந்த நேரங்கள்லாம் வராத மோடிக்கு அன்பு இப்போ மட்டும் ஏன் தமிழக மக்கள் மேலே அன்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை ஏன் செய்கிறாரு? அவர் ஓட்டுக்காக செய்கிறாரு. இங்கே வந்து தாமரை எப்படி இருந்தாலும் மலராதுன்றது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதான் முன்னாடியே சொன்னேனே, இன்றைக்கி திருக்குறளை சொல்கிறாரு, எம்ஜிஆர் பேசுகிறாரு, ஜெயலலிதா பேசுகிறாரு. ஆனால் இது வந்து போலின்றது தமிழக மக்களுக்கே நல்லா தெரியும்.
மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு இப்போ அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டார். எப்படியோ ஒரு அஞ்சு ஆறு தடவை வந்துட்டார். ஏன்னா அவருக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய ஓட்டு வேண்டும்.
மோடி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் வந்து ரொம்ப நலன் செய்வேன், பாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அது வந்து ஓட்டு வாங்குறதுக்காக பேசுகிறாரு. அவர் எதை நிறைவேற்றிருக்கிறாரு? எதுவுமே நிறைவேற்றவில்லையே. எந்த விதமான விஷயமும் அவர் நிறைவே எது நிறைவேற்றுகிறார் ஒன்று சொல்லுங்க, ஒன்றுமே செய்யல.
இல்ல இப்ப அந்த
அதே வந்து நிர்மலா சீதாராமன் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கேட்டதுக்கு பேரிடவாக அறிவிக்க முடியாது, இது வந்து அந்த அளவுக்கு பேரிடர் இல்லைன்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு மோசமாக நடந்திருக்குது பிஜேபி. நிர்மலா சீதாராமனுடைய கணவர் உலகத்திலேயே எலக்ட்ரோ பாண்டு வந்து உலகத்திலேயே பயங்கரமான கரப்ஷன் என்று நிர்மலா சீதாராமனுடைய புருஷனே சொல்லியிருக்கிறார்.
தமிழக மக்கள் வந்து பாஜகவை பார்க்குற அவங்க பார்க்குறாங்களேங்கிறதே சந்தேகம் சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தமிழர்களும் வந்து நம்ம ஆதி காலத்திலேருந்து நம்ம வந்து சிந்திக்கக்கூடிய திறன் நமக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால யாரெல்லாம் மதத்துடைய பேரை வச்சு வியாபாரம் செய்கிறா, யாரெல்லாம் வந்து மதத்து மதத்தை வச்சு அரசியல் யாரெல்லாம் முன்னெடுக்கிறாங்கன்றது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பெரியார் வாழ்ந்த மண். இங்கே உள்ள மக்களுக்கு வந்து அந்த பகுத்தறிவு சிந்தனை அதிகமாக இருக்குது. அதனால் பாஜகலாம் அது ஒரு பொருட்டே கிடையாது. அப்படியே அவங்க எந்த இடத்துல நின்னாலும் கன்ஃபார்மாக தோல்வி அடைகிறது உறுதி.